Hello every friends, welcome to All in All Sports. நான் உங்க ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
காலையில ஆறு மணிக்கு எழுப்பி விட்டு, ப்ரோ நீங்க வேகமா வந்துருங்க ப்ரோ, ஒரு ஷூட் இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி ஆச்சர் பண்ணி எதுக்கு
ஷூட்டுக்கு டெடிகேஷனோட இருக்கணும் அருண்.
சரி, அதுக்குன்னு ஆறு மணிக்கெல்லாம் வர சொல்றதெல்லாம் டெடிகேஷன் இல்ல ப்ரோ. ஒரு பத்து மணி நியாயமா இது பண்ணணும்.
நாம பரவாயில்ல, கேமராமேன் இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காரு.
முடிச்சிட்டோம், நம்மளாம் தூங்குறதே ஒரு மணி தான்.
சரி ஓகே, நிறைய நியூஸ் இருக்கு.
சரி ஓகே, இன்னைக்கு நியூஸ் என்ன?
ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி ஒருத்தருக்கு நீங்க பிறந்த நாள், அதுக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போயிடுவோமா?
சரி, Happy birthday உங்களுக்கு.
எனக்கு இல்லையா, இந்தியாவின் சுவர் அப்படின்னு அழைக்கப்படுற ராகுல் டிராவிட்டுக்கு இன்னைக்கு பர்த்டே.
ம், Happy birthday.
S, ஒரு ஒரு கோச்சாவும் சரி, ஒரு பிளேயராகவும் சரி, அவர் மறக்க முடியாத ஒருத்தர். இப்போ அவர் கோச்சா ரொம்ப மிஸ் பண்றோம்.
ம், கண்டிப்பாக
ஸோ அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு நம்ம கண்டென்ட்டுக்குள்ள வருவோம்.
தாராளமா போலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போற கண்டென்ட்டு எஸ்ஏ டுவெண்ட்டி.
ஆமா, நேத்து தரமான மேட்ச். எனக்கு இந்த இடத்துல நான் சீரியஸா பேசுறேன் ப்ரோ, இருங்க ப்ரோ, முயற்சியை கட்டுப்படுத்தாதீங்க. என்னன்னா, Kane Williamson வந்து ஒரு டி டுவெண்ட்டி பிளேயர்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க ஆக்சுவலா. சீரியஸா அது ஏன்னே தெரியல.
ஆமா, ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்திருந்துச்சு. உன் ஏத்துக்கணும்.
ஏங்க, ஒரு ஸ்லோ ஒரு இன்னிங்ஸை மேக் பண்றதுன்றது ஒரு அதுவும் ஒரு கலை தானே. அடிச்சாடுறது ஒரு ஒரு விதமான கலைனா, இன்னிங்ஸை மேக் பண்றது ஒரு கலை தானே. அதை வந்து ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
அருண்
நேத்து ஆபீஸ்ல மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது சொல்றேன், Kane Williamson T twenty player தான் அப்படின்ற, என்ன ப்ரோ காதல பூசுத்தாத ப்ரோன்றாங்க. நம்பவே முடியல. என்னடா இருந்தாலும் மதிக்க கூட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது.
அருண் Kane Williamson ஒரு சூப்பரான பிளேயர், ஆனா அவர் டி டுவெண்ட்டி பிளேயர் கிடையாது.
ம்,
இதே தான் ஏ இதை ஏன் சொல்றாங்கன்னு சொல்ல வரேன்.
இவரே இப்படி பண்றாருங்க. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா இப்போ டி டுவெண்ட்டி cricket அப்படிங்கிறது என்ன ஆயிடுச்சுன்னா, சிக்ஸ் ஃபோர் பார்க்கணும், எனக்கு சிக்ஸ் அதிகமாக பார்க்கணும், பறக்கணும் பால் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஓ
பட் can மாதிரியான பிளேயர்ஸ்லாம் வந்து நீ சொல்ற மாதிரி ப்ராப்பரான cricket ஆடக்கூடியவங்க, ப்ராப்பரான cricket shorts ஆடக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால தான் அவங்களால ரசிக்க முடியல அப்படிங்கிறது.
ம்,
மீன் அவங்க வந்து எக்ஸைட்மெண்ட்டா இல்லை.
அதனாலதான் கோலி அதனாலதான் கோலி எவ்வளவு அடிச்சா ஸ்ட்ரைக் ரேட் கம்மின்னு சொல்லி பஞ்சாயத்து வச்சுட்டு இருக்காங்களா?
Not only Kohli, K L ராகுல் அவரையும் அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க.
ம் ம் நியாயம்தான்.
பட் என்ன பொறுத்த வரைக்கும் Kane Williamson ஆடுறதும் ஒரு பயங்கரமான cricket தான்.
எஸ்,
நேத்து எக்ஸாம்பிளுக்கு நேத்து ஆடின இன்னிங்ஸ் அவரோடது ஸ்லோவா பில்டப் பண்ணி கொண்டு போய் எப்படி நிறுத்தினாரு பார்த்தல.
வேற மாதிரி. ம், இரநூறு ரன்கள் போஸ்ட், அதான்
ஆஹ் ஸோ அதுதான் வந்து அது தேவைப்படுது ஒவ்வொரு டீமுக்கும். ஏதாவது நீங்க டி டுவெண்ட்டி cricket ஆடுங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஆனா டீம்ல அப்படி ஒரு பிளேயர் இருந்தாதான் டீம் நிலைக்கும்.
கரெக்டு தான்.
ஸோ இது வந்து பேசிக்கான ஒரு விஷயம் தான். ஸோ அது Kane Williamson ஐ குறை சொல்றதுக்கெல்லாம் யாருக்கும் தகுதி கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம்.
அவ்வளோதான்.
நேத்து போட்டி, அதாவது Durban Super Giants vs S, அந்த பேர் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு நம்ம சொல்றதுக்கு.
Pretoria Capitals பரவாயில்ல விடுங்க, அதனால என்ன,
ஆனா இது இரண்டாவது போட்டி தான். ஃபர்ஸ்ட் மேட்ச் பாத்தியா, எம்ஐ கேப்டவுன்
தரமா இருந்ததே. ஆமா, அங்கிட்ட ஃபார்ம் சாரி முன்னாள் டிஃபெண்டிங் சாம்பியன்ஷிப்பு.
அவங்க தான் ஸ்ட்ராங் டீம்னு சொல்லிட்டு இருந்தாங்க, ரெண்டு டைம் சாம்பியன்ஸ், அவங்களே முடிச்சு விட்டாங்க.
ஆ,
சரி ஓகே, அதை விட அதை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம்.
தரமான சார்.
இந்த இரண்டாவது போட்டிக்குள்ள வந்தோம் அப்படின்னா Durban Super Giants first batting ஆடினாங்க.
ஆமா
ஓப்பனிங் வந்த ரெண்டு பேருமே யங்ஸ்டர்ஸ், அதுல ஒருத்தர் டெபியூட் வேற.
ஆமா. ம்,
ஆனாலும் சூப்பராகவே கொண்டு போனாங்க அந்த யங்ஸ்டர்ஸ் ரெண்டு பேருமே.
பிரீட்ஸ்கி தரமான பேட்டிங் ஆக்சுவலா.
ஆனா அதுக்கப்புறமா பேட்டிங் ஆடுற பாருங்களேன், டிகாக்கு கே டிகாக் வந்து ஃபோர்த் வராரு.
ம்.
எனக்கு அதுவே shock.
ஆமா.
Kane Williamson, de Kock, Mulder. So முல்டர்லாம் செம்மையா ஆடினாரு.
முல்டர் என்னங்க அவரு டெஸ்டா டெஸ்டானா டெஸ்ட் பேட்டர் ஆயிடுறாரு, ஓடிஐனா ஓடிஐ பேட்டர் ஆடுறாரு, டி டுவெண்ட்டி ஆனா டி டுவெண்ட்டி பேட்டர் ஆயிடுறாரு.
அவரோட
வெர்சடைல் பேட்டருங்க. நிஜமா
நிஜமா எனக்கு Kane Williamson இன்னிங்ஸை விட அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அது பார்க்க நல்லா இருந்துச்சு.
நான் என்ன
அந்த கேன் வில்லியம்சனோட அந்த சிக்ஸ், வாவ்!
அந்த ஒரு ஸ்லாக் ஸ்வீப் வச்ச அடியில அங்க தூரத்துல கிரௌட்ல ஒத்த கையில கேட்ச் பிடிச்சா அவர் என்ன குதிக்கிறாரு.
ஆமா ஆமா, அவருக்கு நம்ம இந்தியா மதிப்புப்படி தொண்ணூறு லட்சம் ரூபாய் பிரைஸா. ஆமா அருண், ஒன் hand catch.
அவர் contact number அவர் கான்டாக்ட் நம்பர் வாங்கினா ஒரு லட்சம் கொடுத்தா கடன் அடைச்சிருவேன்.
ஆ ipl ல போய் ஒன் ஹேண்ட் கேட்ச் புடி, அப்பயே பிரைஸ் கொடுப்பாங்க.
கொஞ்சம் கஷ்டம் தான் இந்த கூட்டத்துல டிக்கெட் வாங்குறதே பெரிய விஷயம்.
தெரியுது இல்ல, நீ சவுத் ஆப்பிரிக்கா தான் பறந்து போகணும்.
எங்கிட்டு வரும் ஒன்றும் செய்ய முடியாது விடுங்க, நம்மள பீடாக ஆயிட வேண்டியதுதான்.
சரி ஓகே, ஒரு பீடாக் போதும்.
ஓகே.
சரி, இப்போ இந்த விஷயத்துக்குள்ள வரோம். Kane Williamson வந்து அவர் ஆடின நாக் தான் கொண்டு போச்சு அவங்களோட ஸ்கோரை.
ம்.
டூ not nine அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
தரமான ஸ்கோர் தான்.
இரநூத்தி பத்து அடிச்சா வின்னு பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ். இவங்களும் ஒன்றும் சாதாரணமான டீம் கிடையாது. ரூசோ அவர் தான் வந்து இந்த டீமோட கேப்டன்.
ஆமா, அவங்களையும் படைகள் இருக்கு.
இந்த டீமோட ஓப்பனிங் பேர் பாரு, Will Jacks, Rahmanullah Gurbaz.
நல்லா இருந்துச்சு. Will ஜாக்ஸும் அப்புறம் ரஹ்மானுல்லா Gurbaz எரிச்சு விட்டாங்க.
Rahmanullah Gurbaz இருபத்தி எட்டு பால்ல பிப்டி, அவர் எயிட்டி பிளஸ் அடிச்சிருந்தாரு.
ஆமா,
இந்த பக்கம் Will Jacks இருபத்தி எட்டு பால்ல பிப்டி, சிக்ஸ்டி பிளஸ் அடிச்சிருந்தாரு.
அதாவது நூத்தம்பது ரன் வரைக்கும் எண்பத்தி நாலு அதேதான் அந்த அளவு இருந்த அந்த ஒரு மேட்ச.
நூத்தி ஐம்பத்தி நாலுக்கு ஜீரோ விக்கெட்டு. பதிமூணாவது ஓவர் போட வந்த நூர் அகமது அங்க ஸ்டார்ட் ஆச்சு அந்த டர்னிங் பாயிண்ட். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஓவர்ல ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரையும் தூக்குனாரு. அதாவது ஃபர்ஸ்ட் குர்பாஸ், அதுக்கப்புறமா will ஜாக்ஸை தூக்குனாரு. அதுக்கப்புறமா விக்கெட் டக்கு டக்குன்னு போக ஆரம்பிச்சிருச்சு. ரூசோ வந்தாரு, அவுட் ஆயிட்டு வெளியே போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறமா கிளாசனுமே அந்த அந்த டீம்ல தான் இருக்காரு. லிவிங்ஸ்டன் அந்த டீம்ல தான் இருக்காரு. எல்லாருமே வந்தாங்க, வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க.
டி டுவெண்ட்டி பவர் பேங்க் அங்கதான் இருக்குது.
அண்ட் முக்கியமா கடைசி மூணு ஓவர் நான் மென்ஷன் பண்ணி ஆகணும்.
ஆனா வந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க.
பதினெட்டாவது ஓவர் போட்டது வந்து நவீன் உல்லக்கு. நவீன் உல்லக்கு வந்து ஆரம்பத்துல ஒரு சில ஃபோர்ஸ் எல்லாம் கொடுத்து கொடுத்துட்டு இருந்தாலுமே அந்த ஆப்கானிஸ்தானோட பும்ரான்னு சொல்லுவாங்க அவரை.
ஆமா. ம். எஸ்.
ஸோ அவர் வந்து அந்த பதினெட்டாவது ஓவர் செம்மையா கண்டெயின் பண்ணாரு. பத்தொன்பதாவது ஓவர் கேப்டன் கேசவ மகாராஜ் நான் இருக்கேன் என் டீமுக்குன்னு சொல்லிட்டு பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டு செம்மையா போட்டாரு, செம்மையா கண்டெயின் பண்ணாரு. கடைசி ஓவர்ல ஆறு பாலுக்கு பதினாலு தேவை.
லென்த் லென்த் எல்லாமே இழுத்து போட்டாரு. அதான் மெயினான விஷயமா பாக்குறது.
எக்ஸாக்ட்லி ஆறு பாலுக்கு பதினாலு தேவை. நவீன் உல்லக் கையில வந்து பாலு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்களும் ஒரு சிக்ஸ் எல்லாம் போயிருச்சு. பட் இருந்தாலும் கடைசி ரெண்டு பாலுக்கு நாலு ரெண்டு ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கிறப்போ பயங்கரமா ஃபினிஷ் பண்ணாங்க.
வேற மாதிரி இருந்துச்சு மேட்ச் எல்லாம். அதெல்லாம் சீரியஸா.
ஸோ டர்பன் சூப்பர் ஜெயன்ட்ஸ் வந்து டிசர்வ் இந்த வின்னுக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
அண்டு இதே மாதிரி எஸ்ஏ டுவெண்ட்டி வந்து போச்சு அப்படின்னா ipl க்கு அடுத்து சொல்லியிருந்த மாதிரி ipl க்கு அடுத்து ஒரு நல்ல ரேங்கிங் வாங்கணும்னு நினைக்கிறேன்.
இதுக்கடுத்து ஆ தாராளமா தாராளமா தாராளமா.
ஏன்னா நிறைய பேர் பிபிஎல் பார்க்க இன்ட்ரெஸ்ட் காட்டல, அது தெரியல எனக்கு.
விருப்பப்படல பெருசா, அது ஏன்னே தெரியல.
அது ஒரு மாதிரி கலர்ஃபுல்லா ஒரு மாதிரி இருக்கும் என்னன்னு தெரியாது, நிறைய பேருக்கு பிடிக்கல.
ஆ ஹண்ட்ரடுமே பெருசா யாரும் பார்க்க மாட்டாங்க.
பட் அண்ட் will Jacks இங்க ஓப்பனிங் ஆறதை பார்த்தா மும்பை இந்தியன்ஸுக்கும் அவர் தான் ஓப்பன் பண்ணுவாரு அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ம். ம் ம் சரி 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 நான் ரிக்கல்டன் தான் சொன்னேன்.
இவர் வந்து ரிக்கல்டன் தான். சரி ஓகே, அதாவது இதை பத்தி நாங்க தனியா டிபேட் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம், நம்ம சேனல்ல வரும்.
ஆமா, அவன் இவன்னு சொல்லிட்டு.
ஸோ மறக்காம பாருங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய டிபேட்ஸ் கண்டிப்பா நாங்க இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டே தான் இருக்கும்.
இருக்கும், அவ்வளவுதான். சரி, ரொம்ப நேரம் போகுது, அடுத்தடுத்த நியூஸ் போவோம்.
சரி ஓகே, அடுத்த நியூஸ் சொல்லு, ஏதாச்சும் இருக்கா?
நீங்களே சொல்லிடுங்க. அண்டர் நைன்டீன் மேட்டர் இருக்குது.
எஸ், அண்டர் நைன்டீன் இப்போ டெஸ்ட் நடந்துட்டு இருந்துச்சு.
ஆமா.
அதாவது இந்தியா லெவலில் அண்டர் நைன்டீன் டோர்னமெண்ட் அப்படின்னு வச்சுக்கோ. அதுல வந்து தமிழ்நாடு டீம் வந்து வின் பண்ணியிருந்தாங்க.
ம்
இந்த டோர்னமெண்ட்டோட பேர் வந்து கோச் பீகார் டோர்னமெண்ட் அப்படிங்கிறது.
கோச் பீகார் டிராஃபி. ஓகே.
ஸோ அதுல வந்து final between Gujarat vs Tamil Nadu போட்டி வந்து டை ஆயிடுச்சு, ஐ மீன் டிரா ஆயிடுச்சு டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதுனால.
ம்
பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீட் எடுத்த காரணமா தமிழ்நாடு வந்து சாம்பியன் ஆயிருக்காங்க.
எஸ்.
பெரிய கங்க்ராச்சுலேஷன் அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அண்டு ஒரு செமையான மொமெண்ட்டாக இருந்திருந்துச்சு. நான் உடனே ஸ்டோரிலாம் வச்சிருந்தேன்.
ம்
அண்ட் அண்டர் நைன்டீன் cricket லேயே இந்த அளவுக்கு டேலண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல இருக்கு. பட் இந்தியா டீம்ல தான் வாய்ப்பு தராங்களான்னு தெரியல.
அதான் அங்கதான் முற்றுப்புள்ளியா வருது. அங்கேயே முற்றுப்புள்ளி வச்சா எப்படி?
ஆமா, இங்க தமிழ்நாடு டீம்ல சேர்றதுக்கு ஒரு அரசியல்னா, தமிழ்நாடு பிளேயர்ஸ்லாம் இந்திய டீம்ல சேர்றதுக்கு அதை விட பெரிய அரசியல் இருக்கு. அது என்னைக்கு புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல.
எல்லாரும் முரளி விஜய், ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆயிர முடியுமா? சரி, ஓகே, இருந்துட்டு போகுது.
சரி ஓகே, நான் சொல்லிடுவேன், வேண்டாம்.
அடுத்து
அடுத்த நியூஸ்குள்ள வரேன்.
சரி, அடுத்து ஹாக்கி.
எஸ், ஹாக்கி வந்து தமிழ்நாடு டிராகன்ஸ் டீமை பத்தி நான் பேசி ஆகணும்.
எஸ், கண்டினியூவா.
தமிழ்நாடு டீம்ஸ்ல இப்போ ரீசெண்டா செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
S S S S.
Tamil Nadu Dragons hattrick win. Already வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிளப்.
ம்
ஸோ அந்த டீமை ஆறுக்கு அஞ்சுன்னு சொல்லி பீட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம், ஒரு ஷூட் அவுட்ல வந்து வின் பண்ணியிருப்பாங்க.
ஆமா, அது ஆறுக்கு ரெண்டு அப்படின்ற ஒரு கணக்குமே இருந்தது.
ஆறுக்கு அஞ்சு அதே தான் அது.
ஆறுக்கு அஞ்சு. ஆ
ஆனால் இது வந்து ஒரு ஃபுல் டைம் கேம்லேயே சிக்ஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லி வின் பண்ணியிருப்பாங்க. அண்ட் then அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக பெங்கால் டைகர்ஸ்க்கு எதிராக ஒரு போட்டி நடந்துச்சு, அதுலயும் வின் பண்ணி ஹாட்ரிக் வின் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ம் மாஸ் பண்றாங்க.
ஜிப் ஜான்சன் சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடுல ஒரு பேர் இருக்கா, ஒரு ஸ்டார் பிளேயர். அந்த ஜான்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஜுரி இருந்துச்சு அவருக்கு. அதுல இருந்து மீண்டு வந்து ஒரு ஹாட்ரிக் கோல் அடிச்சு ஒரு மேட்ச்ல வின் பண்ணி கொடுத்தாரு.
ம்
அதுக்கப்புறமா செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு.
நட்பே துணை கிளைமேக்ஸ் மாதிரியே இருக்குது.
ஆல்மோஸ்ட் அப்படிதான் ஆடிட்டு இருக்காரு. அது இல்லாம கார்த்தி செல்வம்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாடு பையன் ஒருத்தர் இருக்காரு, செம கிளிம்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு.
அவர் தமிழ்நாடு பிளேயரு
ஸோ தமிழ்நாடு டிராகன்ஸ் இப்போ டேபிள் டாப்பர்ஸ், அவங்க தான் கெத்து காட்டுறாங்க.
மாஸ் பண்றாங்க.
அண்ட் இது இல்லாம இன்னொரு விஷயமும் இருக்கு. தமிழ்நாடு கிளப் ஒன்று வந்து சாம்பியனா இருப்பாங்க. யுவா கபடி சீரிஸோட லெவன்த் எடிஷன் இப்போ கோயம்புத்தூர்ல நடந்துட்டு இருக்கு, கற்பகம் யூனிவர்சிட்டியில.
ம்
ஸோ அதுல வந்து யுவா கபடி சீரீஸ்ல இந்த டீம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுல இருந்து பழனி டஸ்கர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம சுதாகரை ப்ரொடியூஸ் பண்ண டீம் வந்து அவங்க தான்.
ம்
ஸோ அந்த பழனி டஸ்கர்ஸ் வந்து டிவிஷன் ஒன்ல வந்து ஃபைனல் ஆடி இருந்தாங்க. ஸோ இந்த ஃபைனலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம் வந்து ஆப்போனண்ட்ல இருந்தாங்க.
ஓ
பட் இருந்தாலும் பழனி டஸ்கர்ஸ் நீங்களா எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது போ அப்படிங்கிற மாதிரி ஈஸியாவே ஒன் சைடடா இந்த போட்டியை வின் பண்ணி சாம்பியனும் ஆயிருக்காங்க.
<laughs>
Yuva Kabaddi series eleventh edition division ஒன்னோடது and final எடிஷனுக்கும் இப்போதைக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க அப்படிங்கிறதும் ஒரு பெரிய அப்டேட்டா இருக்கு. சொல்லு
அதான் அடுத்து ஸ்மிருதி மந்தனா ஸ்டாட்ஸ் ஒன்று இருக்குது.
சொல்லு சொல்லு.
அவங்க வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ரன்கள் கடந்திருக்கிறாங்களாம். ஸோ ஸ்மிருதி, அதாவது மித்தாலி ராஜுக்கு அப்புறம் வந்து நாலாயிரம் ரன்கள் கடந்த அடுத்த ஒரு செகண்ட் இந்தியன் பேட்டருமே வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க.
இப்போ அயர்லாந்துக்கு எதிராக ஒரு போட்டியில ஒரு ஒரு பொண்ணு வந்து டெபியூட் ஆகி சூப்பரா ஆடி இருந்தாங்களே, அவங்க பேர் சொல்லு.
ஆமா, பிரத்திகா.
பரவாயில்ல, பார்த்துருக்கோம் மேட்ச்.
எஸ், நான் மேட்ச் பார்த்துருக்கிறேன்.
நான் கூட ஸ்மிருதி அப்டேட் மட்டும் தான் பார்த்துட்டு வந்தேன் நினைச்சேன்.
இல்ல இல்ல மேட்ச் பார்த்துருக்கிறேன். பிரத்திகா அவங்க பயங்கரமா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிரஜ்வால்னா நஜ்வால்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க, அவங்களுமே வந்து பயங்கரமா ஆடிக்கிறாங்க. ஸோ ஓப்பனிங் காம்போ நல்லா இருக்குது. சப்பாலி வர்மா ஓகே இப்படியே இருக்கட்டும், ஏன்னா அவருக்கு பிடிச்ச பிளேயர் அதனால.
ஓகே எல்லாம் சொல்ல விட நல்லா இருந்தா சஃபாலி வருமா சஃபாலி வருமா தான்.
சரி ஓகே, நல்லா போயிட்டு இருக்கு. சரி சரிங்க சரிங்க சரி.
சரி ஓகே, இது இல்லாம இன்னொரு விஷயத்துக்குள்ள வரேன்.
யாரு
பங்களாதேஷ் கிரிக்கெட்டர் அப்படி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிளேயர் ஒரு தமிம் இக்பால் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
யாரு வாங்க, அவர் ஆனா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. வேற இல்ல வேற வேலையே இல்லாம ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆனா அனௌன்ஸ் பண்றாரா? என்னடா இப்ப நிஜமாவே இன்டர்நேஷனல் cricket ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றேங்கிற மாதிரி.
ரெண்டு ரெண்டு போன வருஷம் நினைக்கிறேன் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு மறுநாள் ரெண்டாவது நாள் வந்து இல்லடா இல்ல கிடையாது உள்ள வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர
எனக்கு இந்த பங்களாதேஷ் டீம்னா எனக்கு ஞாபகம் இருக்கிற பிளேயர்ஸ் வந்து இந்த மஹமதுல்லா, சகிப் அல் ஹசன், முகம் ரஹீம், இவங்களாம் ரொம்ப பீக்ல இருந்த ஒரு டைம்ல.
சக்கீப் அல் ஹசன். ம்
ஸோ டஸ்கின் அகமதுலா, லிட்டன் தாஸ்,
ஆமா, அவரெல்லாம் வேலையே காட்டியிருக்காரு.
ஸோ அது மாதிரி நல்லா
தோனியோட இதை வச்சுக்கின்னு ஒரு போஸ்டர் அதெல்லாம் ஸ்கூல் டைம்ல அதெல்லாம் பார்த்து வெறியான டைம்.
ஓகே. ஆனா பாரு இப்ப அதெல்லாம் அப்படியே அந்த எராவா மாறிட்டே இருக்கு.
சரி ஓகே, அப்படியே
சரி ஓகே, இது இல்லாம வேற விஷயத்துக்குள்ள வரேன். ஜூனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப், ஐம்பதாவது ஜூனியர் நேஷனல் கபடி சாம்பியன்ஷிப் இப்போ நடந்துட்டு இருக்கு இந்தியாவில்.
சூப்பர்.
ஸோ அதுல வந்து தமிழ்நாடு டீம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
ம்
தமிழ்நாடு பாய்ஸ் டீமும் சரி, தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீமும் சரி, இப்போ ஸ்ட்ராங்கா காலிறுதி போட்டிக்கு என்ட்ரி ஆயிருக்காங்க.
ஆவ் மாஸ் பண்றாங்க.
ஆல்ரெடி எஸ் தமிழ்நாடு மகாராஷ்டிரா டீமை வந்து பீட் பண்ணியிருப்பாங்க. தமிழ்நாடு பாய்ஸ் குவார்டர் ஃபைனலை பொறுத்த வரைக்கும் ஒரு க்ளோஸ் கேம் தான்.
ம்
ஸோ வின் பண்ணிட்டு இப்போ காலிறுதி போயிருக்காங்க. தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சத்தீஸ்கரை வந்து நாற்பத்தி நாலுக்கு நாற்பத்தி ஒன்று ஒரு க்ளோஸ் கேம் வின் பண்ணிட்டு அவங்களும் காலிறுதிக்கு போயிருக்காங்க. தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீமை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபேமஸான பிளேயர்ஸ் இருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு யூடியூப்ல கா கண்ணகி நகர் கார்த்திகான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஃபேமஸ் ஆனாங்க இல்லையா?
ஆமா
ஸோ அவங்க உள்ள இருக்காங்க. சத்யான்னு சொல்லிட்டு ஃபேமஸ் ஆனவங்களா இருக்காங்க. அண்ட் என்னோட ஃபேவரட், நான் அடிக்கடி ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்கிற ஒரு பிளேயர் கதீஜா, அவங்களுமே ஆடுறாங்க.
தெரியும் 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 தெரியும். அந்த பேருக்காக ஃபேன் ஆயிருக்காரு, வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல இல்ல அவங்களோட பிளே பிடிக்கும்.
சரி சரி
ஸோ அதனால அவங்களும் உள்ள இருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கேர்ள்ஸ் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்
பட் இப்போ காலிறுதி போட்டி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமுக்கு எதிராக மோதுறாங்க.
ஓகே
பாய் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஹரியானா அண்ட் சாய் டீம் தான். சாய்னா ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட டீம், அவங்க தான் ஸ்ட்ராங்கு.
ம்
ஸோ தமிழ்நாடுக்கு காலிறுதி போட்டி சாய்க்கு எதிராக.
Okay done. சரி கடைசி ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
பெண்கள் அணியில பெண்கள் அணியில காலிறுதி போட்டி ஹரியானாவுக்கு எதிராக.
ஓகே ஓகே
ஹரியானா தான் கபடியோட வாழ்விடம்.
வாழ்வி ஓகே.
சரி சொல்லு, நீ தான் சொல்ல வந்த.
சரி அதான் சாம்பியன்ஸ் டிராபி என்ன பெரிய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு ஸ்குவாட் செலெக்ஷன்ல நிறைய கண்டெண்டர்ஸ் இருக்காங்களோ?
ஆமா, எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் டைம் தரீங்களான்னு கேட்டிருக்காங்களா ஐசிசி கிட்ட.
ஆ சரி சரி அப்ப பொங்கலுக்கு வராது.
ஐயோ, ஐசிசியும் பிசிசியும் நீதான், என்ன இது? பன்னெண்டாம் தேதி அனௌன்ஸ் பண்ணணுங்கிறது, அதாவது அஞ்சு வாரத்துக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஐசிசியோட ரூல்ஸா இருந்துச்சு.
ம்
பட் இப்போ பிசிசிஐ வந்து நாங்க பீச்சில் கொஞ்சம் பிஸியா வந்துட்டோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும், கன்ஃபியூஷனா இருக்கு, ஒரு வாரம் டைம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்களாம். Let's see, பார்ப்போம். அனௌன்ஸ் ஆச்சு அப்படின்னா டுவெல் அனௌன்ஸ் ஆயிடும். அப்படி ஆகலைன்னா ஒரு வாரம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் ஸ்குவாட் வருங்கிறத நான் மென்ஷன் பண்ணிக்க விரும்புறேன். அண்ட் இந்த ஸ்குவாட்ல வந்து I mean O D I squad champions trophy இல்லை, ஸோ அது இல்லாமல் இங்கிலாந்து ஓடிஐ ஸ்குவாட், இது எல்லாத்துலேயுமே வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால், வாஷிங்டன் சுந்தர், நிதிஷ்குமார் ரெட்டி இவங்களெல்லாம் ஆட் பண்றதுக்கு பேசிட்டு இருக்காங்களாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கான்.
ஆமா வாஷிங்டன் சுந்தர். ஓகே
கே எல் ராகுல உள்ள கொண்டு வரவும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
கேஎல் ராகுலும் பிரைமரி கீப்பரா இருப்பார், அது எது என்ன டவுட்டு.
இல்ல இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி ஓகே.
ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
பட் ஆனா
அண்டு பும்ரா வந்து இன்ஜுரி வந்து ரிகவர் ஆகுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. மேபி புவி உள்ள வந்தா நல்லா இருக்குங்கிறது என்னோட ஆசையா இருக்கு.
சீரியஸா இந்த ஸ்ரீ கிருஷ்ணா அவர்லாம் வேணாம், இருந்துட்டு போட்டோம். புவி வரட்டும்.
ஒரு லெஜெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இன்னொரு லெஜெண்டை கொண்டு வாங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
ஆ
உங்களுக்கு சாம்பியன் டிராஃபி ஜெயிக்கணும்னா புவி, ஷமி இறக்கி கொடுங்க, ஈஸியாக ஜெயிச்சு கொடுத்துப்பாங்க கொடுப்பாங்கிறது என்னோட.
புவி அதேதான். ஒரு ஒன்ஸ் அப்பான டைம்லாம் புவி பும்ரா ஷமி பீக்ல இருந்தது. இப்ப எங்கிட்ட இருக்குது
சரி ஓகே விடு. கேட்டா புவி புவிலாம் பாரு கடுப்பாயி நான் இந்தியன் கிரிக்கெட்டர் இல்லை கிரிக்கெட்டர்னு மாத்திக்கிட்டேன், அந்த அந்த அளவுக்கு ஆகி போச்சு.
கிரிக்கெட் பாரு பயோல எப்பயோ மாத்தி விட்டாரு பாவத்தை.
சரி ஓகே, இப்போ அது இல்லாம சென்னை மக்களுக்கு ஒரு செமையான ட்ரீட் காத்துட்டு இருக்கு.
ஆ ஆமா, அது வேற மேட்ச் இருக்குது.
India England second T twenty I வந்து இங்க தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
சேப்பாக்கல நடக்க போகுது.
இருபத்தி அஞ்சு ஜனவரி அன்னைக்கு நடக்க போகுது chepaukல. ஸோ அதற்கான டிக்கெட் இப்போதைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது.
லோவர்.
எஸ், சிடிஇ லோவர் நினைக்கிறேன். ஸோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குது.
ஆமா,
ஸோ இதற்கான டிக்கெட் நீங்க எங்க புக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து district dot in dot in இந்த dot com dot in confusion இப்போ வரைக்கும் இருக்கு.
district dot com dot dot இன்னா டாட் காம். சரி, ஏதோ ஒன்று. சரி, ஆமா
டிஸ்ட்ரிக்ட் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல போய் நீங்க வந்து டிக்கெட் வாங்கலாம். அப்படி இல்லாட்டி ஜொமேட்டோ ஆப்லயும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஆனா பேடிஎம்ல போயிடாதீங்க, பேடிஎம் சைடெல்லாம் கிடைக்காதான்.
பேடிஎம் கிடைக்காது.
ம்
Zomato or district dot in. Zomato சாப்பாடு தானே கொடுத்துட்டு இருந்தாங்க, அப்படியா?
இல்ல அவங்க வாங்கிட்டாங்க நடுவுல. ஆமா, அது அவங்களே வாங்கியிருக்காங்க பாத்துங்க. நம்ம தான் அவங்ககிட்ட வந்து வாங்குவோம்.
நாம டிக்கெட் வாங்குவோமா?
சரி, முதல்ல நம்ம வந்து ஏதாவது வாங்குவோம். ஏதாவது போட்டுரு, ஏதாவது போடுங்க ப்ரோ.
வாங்கு வாங்கு, வாய்ப்பு இல்லை ராஜா.
<laughs>